அதிமுகவின் ஆட்சியில் மகளிர் சுய உதவிக்குழுக்களின் 10 கோடி கூட வருவாய் எட்ட முடியவில்லை. தமிழ்நாடு முதலமைச்சரின் நடவடிக்கையால் ஓராண்டில் மகளிர் சுய உதவிக்குழுக்கள் 620 கோடி ரூபாய் வருவாயை எட்டியுள்ளது என்று மதுரையில் உதயநிதி ஸ்டாலின் பேசியுள்ளார். மதுரை தமுக்கம் மைதானத்தில் 12 நாட்கள் நடைபெறும் மதி கண்காட்சியை தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் திறந்து வைத்தார். இந்நிகழ்வில் வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி, தகவல் தொழில்நுட்பம் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை அமைச்சர் PTR Palanivel Thiagarajan, மாவட்ட ஆட்சியர் பிரவீன்குமார், மாநகராட்சி ஆணையர் சித்ரா விஜயன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வில் 500 மகளிர் சுய உதவிக்குழுக்களுக்கு அடையாள அட்டை வழங்கப்பட்டது. தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கத்தின் மூலம் மகளிர் சுய உதவி குழுக்களின் உற்பத்தி பொருட்களை சந்தைப்படுத்துவதற்கு ஏதுவாக ஒவ்வொரு ஆண்டும் அகில இந்திய அளவில் மதி கண்காட்சி நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு மதுரை மாவட்டத்தில் மதுரை தமுக்கம் மைதானத்தில் 22/11/2025 முதல் 3/12/2025 வரை 12 நாட்கள் நடைபெறுகிறது. 250க்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டு மகளிர் சுய உதவிக்குழுக்களால் தயாரிக்கப்பட்ட பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. மதுரை மாவட்டத்தைச் சேர்ந்த பொருட்கள், தஞ்சாவூர் பொம்மைகள், ராமநாதபுரம் மாவட்ட கடலோர பொருட்கள் போன்றவை இக்கண்காட்சியில் வைக்கப்பட்டுள்ளன. மேலும் உணவு திருவிழாவில் திண்டுக்கல் பிரியாணி, கோயம்புத்தூர் வெள்ளை மட்டன் பிரியாணி, ஜிகர்தண்டா போன்ற உணவுப் பொருட்களும் சுய உதவிக்குழு உறுப்பினர்களால் நேரடியாக தயாரிக்கப்பட்டு கண்காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன. கடந்த ஆண்டு சென்னையில் நடைபெற்ற மதி கண்காட்சியில் வருவாய் 1,50,00,000 தாண்டியது. இந்த ஆண்டு அதைவிட தாண்டும் என்று நினைக்கிறேன் என்றும், மகளிரின் பொருளாதாரம் மேம்பட வேண்டும், சுதந்திரமாக செயல்பட வேண்டும் என்று முதல்வர் மகளிருக்கு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்து வருகிறார் என்றும் தெரிவித்தார். 10 ஆண்டுகால அதிமுக ஆட்சியில் மகளிர் சுய உதவி குழுக்களின் வருவாய் ஆண்டிற்கு 10 கோடி ரூபாயை எட்டவில்லை. தமிழ்நாடு முதலமைச்சர் எடுத்த நடவடிக்கையால் கடந்த ஒரு ஆண்டில் மகளிர் சுய உதவிக்குழுக்களின் வருவாய் 620 கோடி ரூபாய் எட்டியுள்ளது என்றும் பேசினார்.
சென்ற ஆண்டு 5 நாள் நடந்த உணவு திருவிழாவில் விற்பனை 1,55,00,000 தாண்டியது சென்னையில். இன்னைக்கு மதுரையில் 12 நாள் நடக்கக்கூடிய இந்த விற்பனை சென்ற வருடத்தை விட அதிகமாக இருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். இந்த உணவு திருவிழாவில் இருக்கக்கூடிய தயார் செய்திருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் அத்தனையும் சுய உதவி குழுக்கள் சகோதரிகளுடைய சொந்த தயாரிப்பு, அவங்களுடைய உழைப்பு. இந்த கண்காட்சியில் நீங்கள் வாங்குகின்ற ஒவ்வொரு பொருளும் மகளிர் சுய உதவி குழு சகோதரிகளுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய அன்பு, ஊக்கம். இப்படி நம்முடைய அரசு எடுத்த நடவடிக்கையால் இந்த ஆண்டு இதுவரை மட்டும் 620 கோடி ரூபாய்க்கு மகளிர் சுய உதவி குழுக்களுடைய பொருட்கள் விற்பனையாகி மிகப்பெரிய சாதனையை செஞ்சு காட்டியிருக்கிறோம்.
சென்ற 10 ஆண்டுகள்ல சென்ற ஆட்சியில அரசினுடைய இதே துறையினுடைய சேல்ஸ் எவ்வளோ பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு வருஷத்துக்கு 10 கோடி ரூபாயை தாண்டலை. ஆனால் நம்முடைய திராவிட மாடல் அரசு எடுத்துட்டு இருக்கக்கூடிய முயற்சியால, நம்முடைய முதலமைச்சர் எடுத்திருக்கக்கூடிய முயற்சியால இன்னைக்கு இந்த வருஷம் மட்டும் 620 கோடி ரூபாய் அளவிற்கு விற்பனையை செஞ்சு மகளிர் சுய உதவி குழுக்கள் மிகப்பெரிய சாதனையை நிகழ்த்தி காட்டியிருக்கிறீங்க. மகளிர் பொருளாதாரத்தில் மேம்படணும், சுதந்திரமா இருக்கணும்னு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு திட்டத்தையும் மகளிருக்காக செஞ்சுட்டு வர்றார். ஆட்சி பொறுப்பேற்று நம்முடைய முதலமைச்சர் போட்ட முதல் கையெழுத்து மகளிருக்கான அந்த விடியல் பயண திட்டம். இன்னைக்கு பெண்கள் கட்டணம் இல்லாம பேருந்து பயணம் மேற்கொண்டிருக்கிறீங்க. வீட்டுக்குள்ளேயே முடக்கி வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பெண்களுக்கு விடுதலை கொடுத்த திட்டம் தான் மகளிர் விடியல் பயண திட்டம். அதே மாதிரி பிள்ளை குழந்தைங்க பசி இல்லாம பள்ளிக்கூடத்திற்கு போகணும்னு முதலமைச்சர் காலை உணவு திட்டம் செயல்படுத்தப்பட்டிருக்கு. பெண் குழந்தைகளுடைய கல்வி உயர்வுக்காக புதுமை பெண் திட்டம், இப்படி பல்வேறு உரிமை திட்டங்கள் முதலமைச்சர் அவர்கள் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த திட்டத்தில் ஏற்கனவே கடந்த 2.5 வருடங்களாக 1,15,00,000 மகளிருக்கு மாதம் 1000 ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை தொகை வழங்கப்பட்டிருக்கு. குறிப்பா சுய உதவி குழுக்குன்னு எந்த ஒரு திட்டத்தை சொன்னாலும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அதற்கு உடனே ஒத்துக்கொள்வாங்க. இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில 500 குழுக்களுக்கு அடையாள அட்டையை கொடுக்க இருக்கின்றோம். திருவாரூர்ல ஒரு மகளிர் சுய உதவி குழுக்களை சந்திக்கும் பொழுது அவங்க வச்ச கோரிக்கை தான் மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் அடையாள அட்டை வழங்கணும் அப்படின்னு கோரிக்கை வச்சாங்க. அந்த கோரிக்கையை ஏற்று முதலமைச்சர் அவர்கள் உடனே ஒப்புதல் சென்று இன்னைக்கு 500 குழுக்களுக்கு அடையாள அட்டை வழங்க இருக்கின்றோம். இந்த ஐடி கார்டு மூலமா நீங்க தயாரிக்கக்கூடிய உங்களுடைய பொருட்களை, தயாரிப்பு பொருட்களை அரசு பேருந்துகள்ல 25 கிலோ வரைக்கும் 100 கிலோமீட்டர் தூரத்தை வரைக்கும் கட்டணம் இல்லாமல் நீங்க எடுத்து செல்ல முடியும். இந்த விழாவுக்கு கூட குழு சகோதரிகள் உங்களுடைய தயாரிப்பு பொருட்களை பேருந்துகள்ல நீங்க கொண்டுட்டு வரலாம். இந்த ஐடி கார்டு அடையாள அட்டை உங்ககிட்ட இருந்தா போதும். சுய உதவி குழுக்களை சேர்ந்த சகோதரிகளுக்கு ஒரு அன்பு வேண்டுகோள், இந்த ஐடி கார்டுகளை, அடையாள அட்டைகளை நீங்கள் பராமரிக்கணும், அதே போல அதிகமாக பயன்படுத்தணும்.